ஆண்டிப்பட்டி கிராமத்துல திலீப்ங்கிறவரு ஒரு குடல் கடை வச்சிருந்தாரு. அவர் சரியான பேராசை பிடிச்சவரு. ஒரு முழு ஆட்டு குடலை எடுத்து அதை ரெண்டா பிரிச்சு போட்டு விற்பாரு. அதுலயும் அந்த பிரிச்சு போட்ட குடல்ல ஒரு குடலை கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய்க்கு விற்பாரு. அண்ணே, எனக்கு ஒரு குடல் கொடுங்கண்ணே. என்னங்கண்ணே குடல்லாம் பார்க்க ரொம்ப சின்னதா இருக்குது, அப்ப கொஞ்சம் கம்மியான விலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி சரி, எவ்வளவு?
ஒரு குடல் ஐநூறுரூவாம்மா, ரெண்டு குடல் ஆயிரம் ரூபா. எத்தனை குடல் வேணும்னு சொல்லு தரேன்.
என்னங்கய்யா இந்த சின்ன குடலுக்கு போய் ஐநூறு ரூபாய் சொல்றீங்களே, ஐநூறு ரூபாய் கொடுத்து இந்த சின்ன குடலை வாங்கிட்டு போறதா சொல்லுங்க? இது ஒரு ஆளுக்கே பத்தாது போல.
இங்க பாருமா, இந்த கிராமத்துல நான் ஒருத்தன் தான் இந்த மட்டன் குடலை வச்சிருக்கிறேன். மற்ற எல்லாருமே சும்மா மட்டன் கறி தான் வச்சிருக்கிறாங்க. வெளியூர்ல தான் போய் வாங்கி ஆகணும். அப்புறம் நீ.
சரிங்கய்யா, நான் வெளியூருக்குலாம் போய் வாங்குற நிலைமையில இல்லை. எனக்கு ஒரு குடல் கொடுங்க போதும். ஐநூறு ரூபாய்க்கு எனக்கு குடல் வாங்கினாலே போதும்ப்பா. அந்த திலீப்ங்கிறவரும் அந்த குடலை அவங்களுக்கு வெட்டி கொடுத்தாங்க. அந்த அக்காவும் குடலை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புனாங்க.
ஏப்பா திலீப்பு தம்பி, குடலு என்ன ரேட்டு? சின்ன சின்ன குடலா இருக்குது. ஒரு குடல் ஐநூறுரூவாயா, வாங்கிக்கிறேன்னா வாங்கிக்கங்க. என்னது ஐநூறுரூவாவா? ஏன்ப்பா உனக்கே இது அடுக்குமாப்பா? இந்த சின்ன குடலை போய் ஐநூறுரூவா சொல்றியே. இரநூத்தம்பது ரூபா வாங்கிக்க கண்ணு, இதுக்கு அவ்வளவு தானே கொடுக்க முடியும். ஐநூறுரூவாய்க்கு முழு குடலே நான் வாங்கிட்டு போயிட மாட்டேனா? இங்கிட்டு யார் குடல் நேரத்தில் வச்சுட்டு விற்றுக்கிட்டு இருக்கிறா? யாருமே குடலை இவ்வளோ இதற்கெல்லாம் விற்க மாட்டாங்க. நீங்கள் வாங்கணும்னா அடுத்து வெளியூருக்கு தான் போயாகணும், பார்த்துக்கங்க.
சரின்னு அந்த தாத்தாவும் அந்த குடலை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க.
தம்பி, இந்த குடல் என்ன விலைப்பா? எனக்கு ஒரு குடல் கொடுப்பா. ஒரு குடல் ஐநூறுரூவா பாட்டி, வெட்டி தரவா? எனது ஒரு குடல் ஐநூறுரூவாவா? ஏன் தம்பி, ஒரு முழு குடலே ஐநூறுரூவா ரேட்டுக்கு தான் வரும். நீ என்னப்பா பாதி பாதியாக பிரித்து வச்சுட்டு இதை ஐநூறுரூவான்னு விற்கிற? மனசாட்சின்னு ஒன்று இருந்தா இப்படி நீ விற்பியா? எனக்கு இரநூறுவாய்க்கு கொடுக்கறதுனா கொடு இந்த குடலை. ஏன் பாட்டி, இந்த குடலை இப்போ இருக்க ரேட்டுக்கு ஐநூறுரூவாய்க்கு தர்றது தான் நியாயமான ரேட்டாக இருக்கும். எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இரநூறுவாய்க்கெலாம் நான் தர மாட்டேன்ப்பா. வெளியூரில் வேணால் போய் வாங்கிக்கோங்க. இங்கேருந்து போனால் கிட்டத்தட்ட பஸ்ஸு பிடிச்சி ஒரு மணி நேரம் அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் தான் குடலே வாங்க முடியும். அதை யோசிச்சுக்கங்க, புரியுதா? உன்னோட பேராசைக்கு உனக்கு நிச்சயமான பாடத்தை நான் புகட்டுவேன். உனைய மாதிரியே குடல் கறி கடை நானும் வைக்க போகிறேன் பாரு. முழு குடலை அப்படியே அதிக ரேட்டுக்கு விற்காம அதே ரேட்டுக்கு நான் விற்று காட்டுறேன் பாரு. உன்னைய மாதிரி பேராசை பிடிச்சவன் நான் கிடையாது. அப்படியா? எங்க போட்டு பாருங்க பார்ப்போம். எனக்கு பண்ணை இருக்கு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆட்டு பண்ணையில் நிறைய ஆடுகள் வச்சிருக்கிறேன் நான். இந்த குடல் கறி கடையில் எனக்கு நஷ்டமே ஆனாலும் அதை வச்சு நான் லாபத்தை ஈட்ட முடியும். உங்களால் ஈட்ட முடியுமா? ஏன் என்னோட நஷ்டத்தெல்லாம் நான் லாபமாக்கி காட்டுறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. உன்னை மாதிரி பேராசை பிடிச்சவ நான் கிடையாது. கடவுள் எனக்கு கண்டிப்பாக நல்ல வழிதான் விடுவார். நான் நாளைக்கே உன்னை மாதிரி இந்த குடல் கறி கடை வச்சு காட்டுறேன் பாரு.
இந்த கிழவி ஓவரா வாய் பேசுதே, இந்த குடல் கறி கடையை எப்படி நீ நடத்துறேன்னு நானும் பாத்துறேன். வையி வையி பாத்திரலாம். எப்படியாவது இந்த குடல் கறி கடையை நம்ம வச்சே ஆகணும். இந்த ஊர் மக்கள் எல்லாத்தையும் அவன் முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கான். ஒரு முழு குடலே ஐநூறுரூபா ரேட்டுக்கு தான் வரும். இந்த பாவி பிரித்து அந்த பிரித்த குடலையும் ஐநூறுரூவா ரேட்டு போட்டு விற்கிறானே, மனசாட்சியே இல்லாமல். இவனை வச்சுக்கிறேன்.
அந்த பாட்டி அவங்க சேகரிச்ச காசெல்லாம் வச்சு சொன்ன மாதிரியே ஒரு குடல் கறி கடையும் வச்சாங்க. அவங்க சொன்ன மாதிரியே முழு குடலை அதே ரேட்டுக்கு விற்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க.
எல்லாரும் வாங்க வாங்க, குடல் கறி கடை இங்கேயும் ஒன்று வந்துருச்சு. எல்லாரும் வந்து வாங்கிட்டு போங்கம்மா, வாங்க.
என்ன பாட்டி உங்க கடையில குடல்லாம் இவ்வளோ பெருசா இருக்குது? எப்படியும் இதெல்லாம் ஆயிரம் ரூபாய் ரேட்டுக்கு விற்பீங்க. எனக்கிட்டலாம் அவ்வளோ வாங்குறதுக்கெல்லாம் காசு கிடையாதுப்பா. எனக்கு அரை குடல் மட்டுமே போதும்.
யாரம்மா சொன்னா? இதுதான் முழு குடலே. இந்த முழு குடல் ஐநூறுரூபா மட்டும்தான், வாங்கிக்கிறியா? நான் மற்றவங்க மாதிரி ரெட்டையாக பிரித்து அதை ஒரு ரேட்டுக்கு போட்டு விற்க மாட்டேன்.
என்னது இவ்வளோ பெரிய குடல் வெறும் ஐநூறுரூபா தானா? பரவாயில்லையே, நேற்று போய் ஒருத்தன்ட்ட ஏமாந்துட்டு வந்துட்டேனே நான். ச்சே.
தெரியுமா அவன் யாருன்னு? அவன் சரியான திருட்டு பையன். அவன்கிட்டலாம் இனிமேல் போய் வாங்காதீங்க.
அந்த பாட்டியும் அந்த குடலை வெட்டி அந்த அக்காக்கு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லது பாட்டி, நான் இனிமேல் இங்கேயே வந்து குடல் வாங்கிக்கிறேன். இங்கே எவ்வளோ பெரிய குடலை வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்தெல்லாம் கிராமத்துக்குள்ள எல்லாத்துக்கிட்டையுமே சொன்னா. இந்த கிராம மக்கள் எல்லாருமே அந்த பாட்டி கடைக்கே தேடி வந்தாங்க.
ஏமா என்னமோ உன் கடையில் முழு குடலை ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறியாமே, ரொம்ப சந்தோஷம். அப்பா பார்க்கவே பெரிய குடலாக இருந்தது. நேற்று ஒருத்தன் என்னைய விபூதி அடிச்சிட்டியாமா எனக்கு.
எல்லாருமே அந்த குடலை அந்த பாட்டிட்ட இருந்து வாங்கிட்டு போனாங்க. எல்லாரும் வாங்கிட்டு போக மிச்சம் ஒரு மூணு குடலும் மூணு நுரையீரலும் இருந்தது. அப்ப அந்த பேராசை பிடிச்ச மட்டன் வர்த்தகர் அந்த இடத்துக்கு வந்தாரு.
நான் தான் சொன்னேன்ல உனக்கு கண்டிப்பா நஷ்டம் ஆகும்னு. இப்போ இந்த மிச்சமான நுரையீரலையும் குடலையும் என்ன பண்ண போற? இத்தனை குடலையும் நீ ஏன் வேக வச்சு சாப்பிட போறியாக்கும்? இந்த நஷ்டத்தை எப்படி சரி கட்டுறதுன்னு எனக்கு தெரியும். நீ உன் வேலை என்னமோ அது மட்டும் பார்த்துட்டு கிளம்பிக்கிட்டே இரு. பார்க்குறேன் பார்க்குறேன் எத்தனை நாளைக்கு நீ இந்த கடையை போடுறேன்னு.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிட்டான். அந்த பாட்டி வீட்டுக்கு போன உடனே அந்த மிச்சமான எல்லாத்தையுமே குழம்பு வச்சுட்டாங்க. ஆட்டுக்குடல் எல்லாத்தையும் நல்லா குழம்பு மாதிரி வச்சு அந்த நுரையீரல் பூராமே மிளகு வறுவல் போட்டுட்டாங்க. அது கூடவே சாதத்தையும் வச்சு எடுத்துட்டு போனாங்க கடைக்கு.
என்னம்மா காலையில தான் குடல் கடை வச்சிருந்த, அதுக்குள்ள குடல் குழம்பு கடையெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்ட போல. ரொம்ப நல்ல விஷயந்தாம்மா. ஆமாங்கய்யா, நம்ம கிட்ட ஆட்டு பண்ணை எதுவும் கிடையாது. நமக்கு நஷ்டம் வந்தா அதை எப்படி சரி கட்டணும்னு யோசிக்கணும்ல, அதான் இந்த கடையை போட்டிருக்கிறேன்.
இதுவும் ரொம்ப நல்ல விஷயந்தாம்மா. எனக்கும் ஒரு குடல் கறி குழம்பு கொடு. நான் காலையில என் மகளுக்கு தான் வாங்கிட்டு போனேன் குடலை.
அந்த குடல் கறி குழம்ப ரெண்டு பேருமே வாங்கி ரொம்ப ருசியோட சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
இந்தாம்மா பணம், குடல் கறி குழம்பு ரொம்ப அருமையா இருந்தது.
அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்புனாங்க. பாட்டி, எங்க ரெண்டு பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு குடல் சாப்பாடு. நிறைய பேர் வந்து அந்த பாட்டி கடையில வாங்கி சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க.
அப்பாடா, நம்ம நஷ்டத்தெல்லாம் லாபமாக்கியாச்சு பாத்தியா? ஓகோ, இந்த மாதிரி ரேஞ்சில எல்லாம் கடை போட ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு வைக்கிறேன் ஆப்பு.
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பேராசை பிடிச்சவன் அங்கிருந்து கிளம்புனான். அடுத்த நாள் வழக்கம் போல அந்த குடல் கறி கடையை வச்சிருந்தாங்க. வச்சு முடிச்சுட்டு சாயந்தரம் போல சாப்பாடு கடையும் போட ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பெண்மணி வந்தா. பாட்டிமா, எனக்கு குடல் கறி சாப்பாடு ஒன்று கொடுக்க முடியுமா? அது கூடவே இந்த ஈரலையும் வச்சு கொடுங்க சாப்பிட்றதுக்கு என்ன?
நீ போய் உக்காருமா, கொண்டு வரேன்.
அப்ப அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பொண்ணு ஃபோன் எடுத்துட்டு வந்தா. பாட்டிமா, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்களே. இந்த ஃபோனில் உங்களோட கடையை நான் vlog எடுத்துக்கவா? உங்கள் கடையோட சாப்பாடு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். இதில் ரிவ்யூ சொன்னோம்னா நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க.
அப்படியா? எனக்கு அந்த ரிவ்யூ கிவ்யூலாம் தெரியாது கண்ணு. ஏதோ ஒன்று, என்னோட கடை நல்லா போனால் பரவாயில்ல, எடுத்துக்கம்மா.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குடல் கறி குழம்பு வச்சுருக்காங்க பாட்டி. இங்கே பார்த்தீங்களா, ஒரு அக்காலாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. கடையை சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. ஐயோ, இது என்னது? பல்லி! ஐயோ கடவுளே, குடல் கறி குழம்புல பல்லி விழுந்து கிடக்கு. ஐயோ எல்லாரும் வாங்க, இங்க பாருங்க, பல்லி விழுந்து கிடக்கு சாப்பாடுல. என்னாச்சுங்கக்கா, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கீங்க? என்னது சாப்பாடுல பல்லி கிடக்குது? அப்போ எவ்வளோ பெரிய பல்லி கிடக்குது பாருங்களே. நான் என்ன தன்னுமா சொல்லுவேன், ரொம்ப பசிக்குதுன்னு சாப்பிட வந்தா இந்த கிழவி பாரு குழம்புல பல்லியை போட்டு கொடுத்துருக்குதுச்சு. என்னங்க பாட்டி, ஒரு சுத்தமா கூட உங்களுக்கு செஞ்சு தர முடியாதா? இப்ப பாத்தீங்களா குழம்புல பல்லி கிடக்குது, பாத்தி எதுவும் சமைக்க மாட்டீங்களா பாட்டி?
ஐயோ இல்லைம்மா, நான் போட்டு தரப்பெல்லாம் சுத்தமாக தான் இருந்ததுமா. இப்போதான் ஏதோ விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். சத்தியமாக நான் எதுவுமே பண்ணல.
அட ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ நான் வீடியோ தானே எடுத்துட்டு இருந்தேன், எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும், வாங்க காட்டுறேன். அந்த சின்ன பொண்ணு அந்த வீடியோவை போட்டு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு இருந்தது. அட கடவுளே, இவளே பல்லியை தூக்கி உள்ள போட்டுட்டு அந்த பாட்டியை குறை சொல்லியிருக்கிறா. நீ தான் அந்த வேலையை பார்த்துருக்குற, பார்த்துட்டு அந்த பாட்டி மேல குறை சொல்லியிருக்கிற, உனக்கு என்ன தைரியம்? நீ வேணும்னே தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிற. உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அந்த மாதிரி பண்ண சொல்லி? ஒழுங்கா சொல்லு. நான் கூட ஒரு நிமிஷத்துல உண்மையை நினைச்சு அந்த பாட்டியை போய் திட்டிட்டேன். அறிவு கெட்டவ, இவெல்லாம் ஒரு ஆளா? இவளெல்லாம் அடிச்சு துரத்துங்கன்னு அந்த கிராமத்தை விட்டுச்ச. திங்கிற சொத்துல பள்ளியை போட்டுக்கிட்டு இவளே எவ்வளோ பெரிய நாடகம் ஆடியிருக்கா பாத்தீங்களா?
ஐயோ, நான் உண்மையை சொல்லிடுறேன், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க. அங்கே ஒரு மட்டன் வர்த்தகர் இருப்பார்ல, திலீப் அவர் பேர் கூட, அவர் தான் இந்த மாதிரி பண்ண சொன்னார். இந்த பாட்டியோட கடையை எப்படியாவது எடுக்க வைக்கணும், அதுக்கு இந்த மாதிரி பண்ணு, எல்லாத்து மத்தியிலும் கெட்ட பேர் கிடைக்கும்னு சொன்னார். அதனால தான் நான் அப்படி பண்ணினேன். பணம் தரேன்னு சொன்னார். இதோ நிற்கிறாளே, இவளை உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். உண்மையை சொல்லுங்க, எதுக்காக அந்த பாட்டியோட கடையை கெடுக்கணும்னு இந்த மாதிரிலாம் வேலை பண்ண சொன்னீங்க? உண்மையை சொன்னீங்கன்னா உங்களை விட்டுருவோம், இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துருவோம் பார்த்துக்கோங்க. எல்லா உண்மையும் அவகிட்ட வந்துருச்சு, உங்க வாயாலேருந்து வரணும்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
என்னம்மா சொல்ற? இவளை யாருன்னே தெரியாது, எவளையோ கூட்டிட்டு வந்து நிறுத்திட்டு இவளை உனக்கு தெரியும் தெரியும்னா எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், இது வேலைக்கே ஆகாது. நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணு, போலீஸ் வந்து விசாரிக்க விதத்துல விசாரிச்சா இவன் எல்லா உண்மையும் கக்கிற போறான்.
ஐயோ வேணாம்மா, நான் தான் ஒரு பேராசையில் அந்த மாதிரி பண்ணிட்டேன். இந்த பாட்டியோட கடை நல்லா ஓடக்கூடாது, கெட்ட பேர் வாங்கி இந்த கடையை எடுக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டேன். மன்னிச்சிருங்கம்மா, நான் தான் வேணும்னே பண்ண சொன்னேன். தயவு செஞ்சு போலீஸ்லாம் போயிடாதீங்க, என் பேரே கெட்டு போயிடும்.
அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவனை அடி அடின்னு போட்டு அடிச்சாங்க.